கேட்குறது வந்தோன்னே என்னவாங்க, ஏங்க நாங்கள் நிலம் வாங்க முடியுமா, விவசாயம் வாங்க முடியுமா, வீடு வாங்க முடியுமா, நிலம் வாங்கி வீடு கட்ட முடியுமா அப்படின்னு தான் கேள்வி வருவாங்க. ஏங்க நாங்கள் வாடகை வீட்டிலே இருக்கிறோங்க, வாடகை வீட்டிலே இருந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க, நிலம் வாங்க எங்களால் முடியுமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். எங்கள் பசங்க சாதலையா இல்லை என் சாதலையா கொஞ்சம் பாருங்கள். எங்கள் பேரில் இடம் வாங்குகிற அமைப்பு எதாவது இருக்கா இல்லையா, இப்படியே வாடகை வீட்டிலே இருந்தால் நாங்கள் எவ்வளோ எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த சாதகத்தில் பார்க்கலாமான்னா கண்டிப்பாக பார்க்கலாம். சாதகத்தில் அவங்க இடம் வாங்க முடியுமா, வீடு வாங்க முடியுமா, காரு வாங்க முடியுமா, என்ன வாங்க முடியும் அப்படிங்கிற அவங்க சாதகத்திலே பார்க்கலாம். இப்போ பசங்க பிள்ளை சாதகத்துலேயும் பார்க்கலாம், ஹஸ்பண்டு சாயத்து ஹஸ்பு அம்மா அதாவது அவங்க புருஷன் முன்னாடி சாதத்துலேயும் நாலாம் இடம் வலுத்திருக்கா. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நாலாம் இடத்துல சுபகரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், என்னங்க புதன் இருக்கார். புதன்னா பத்திரம் பாண்டு அந்த மாதிரி கூட அது உங்கள் பேரில் பத்திரம் கண்டிப்பாக பதிவாகுமா புதன் இருந்தால். உங்கள் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் கண்டிப்பாக வீடு கட்டுவீங்கம்மா, கவலைப்படாதீங்க. நல்ல நேரத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுவீங்க. நாலாம் இடத்துல குரு இருக்கார். நாலாம் இடத்துல வந்து குரு இருந்தாரே பணம் காசு நகை நட்டு ஆடை ஆவரணம். நாலாம் இடங்கிறது சுகபோகம், சந்தோஷம், இல் உல்லாசம், சந்தோஷம் அப்படிங்கிறது நாலாம் இடம். இப்போ நம்ம ஒரு சட்டை எடுத்து சட்டை எடுத்து நல்ல சட்டையை விருப்பப்பட்டு எடுத்து தைச்சு போட்டோம்னா அதுக்கு பேர் அது நாலாம் இடம். சுகபோகம் சந்தோஷம் சொல்கிறதே நாலாம் இடம். அப்போ அதே நாலாம் இடம் வந்து நாலாம் இடத்துல வந்து சுபகரம் இருக்கும்போது வந்து நிலம், வண்டி, வாகனம், வீடு, மனை உங்களுக்கு எல்லாமே அமையும். அதான் பாருங்கள், நாலாம் இடத்துல வந்து குரு இருக்கார், பணம் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும், சந்தோஷம் பிரியமாக இருக்கலாம், உல்லாசங்கிறதே நாலாம் இடம் தான். அந்த சுகஸ்தானங்கிறதே நாலாம் இடம் தான். ஒரு நீங்கள் சட்டை நல்ல சட்டையை ஆசைப்பட்டு எடுத்து தைச்சு போட்டிங்கனாலும் அதுக்கு நாலாம் இடம் தான். உல்லாசம் சந்தோஷம் அப்படிங்கிறது நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது நகை நட்டு ஆடை ஆவரணம், பெரியவங்களோட பழக்க வழக்கம், குருமார்களோட பழக்க வழக்கம், குருமார்கள்லாம் உங்களுக்கு அவங்கள அனுசரித்து போகிறது. கோயில் ஒரு சில சில தேவஸ்தானத்துக்குலாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குருமார்கள்லாம் ஐயர்மார்கள்லாம் உங்களை மதிப்பாங்க. உங்களை கண்டா நீங்கள் யார் நான் அவருக்கும் உங்களுக்கு பழக்கமே இருக்காது. வாங்க ஏன் மரியாதை கொடுத்து உங்களுக்கு பூஜை பண்ணி உங்களுக்கு தீவார்த்தனை காட்டுவாங்க. நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் வா, சுகஸ்தானத்தில் வந்து ஒரு நல்ல கிரகம் இருக்கும்போது எங்கே போனாலும் சுகம்தான் உங்களுக்கு. எதை எடுத்தாலும் சுகம்தான், எதை எடுத்தாலும் சந்தோஷம்தான். புரியுதுங்களா? அதே நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன்னா நாலாம் இடங்கிறது சுகஸ்தானத்தில் நல்ல வீடை கட்டுவீங்க, சூப்பரான வீடு வரும். அம்மானால ஒரு புண்ணியம், அம்மா சொத் அம்மா வகையில் வந்து அவங்க அம்மாவோட அம்மா வகையில் வந்து சொத்து உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நிலம், வீடு, மனை, வண்டி, வாகனம் அதெல்லாம் சொல்லக்கூடியது நாலாம் இடம் சுகஸ்தானம். உங்கள் லக்னத்துக்கு நாலாம் இடம் சுபகரம் இருந்தால் சுபகரம் இருந்தால் நல்லா நடக்கும். பாவகரம் இருந்தால் வீட்டில் பாம்பு வரும், சரியில்லாத நடக்கும், பிரச்சனை சிக்கல் வரும். பாம்பு ராகு நாலாம் இடத்துல இருந்தால் நான் வீட்டுக்குள்ளே பாம்பு வருங்க, நான் சொல்லியிருக்கிறேன், அது மாதிரி பாம்பு வந்திருக்கு. சரி, இப்போ செவ்வாய்க்கு நாலாம் இடத்தையும் பார்க்கலாங்க. இப்போ உங்கள் லக்னத்துக்கு நாலாம் இடத்தை பார்க்குறோம். இதே செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு எங்கே வேணால் செவ்வாய் இருக்கலாம். அந்த செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு நாலாம் இடத்தை பாருங்கள். சுகஸ்தானம் ரா அப்போ குரு இருக்காங்க, சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் யார் யார் நல்ல கிரகம் சுபகிரகம் இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் நிலம், வீடு, வண்டி, வாகனம், வீடு, மனை வாங்குவீங்க.
சரி, செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னா, செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல ஒன்றுமே இல்லைன்னா அந்த உங்கள் உங்கள் ப அந்த அந்த சாதகர், அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, கல்யாணத்தில் தடைப்படும், வருமானத்தில் தடைப்படும், வருமானத்தில் சிக்கல் பிரச்சனை வரும். இதாங்க மேட்ரு. ஒரு செவ்வாய் ஒரு இடத்துல நிற்குது, லக்கணத்தில் எங்கே வேணாலும் நிற்கலாம், எங்கே வேணாலும் நிற்கலாம். பன்னெண்டு கட்டத்தில் பன்னெண்டு பாவத்தில் எங்கே வேணாலும் நிற்கலாம். அந்த நிற்கிற இடத்துல இரு பாருங்கள், செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு நாலாம் இடத்தை பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் சுபகரம் இருந்தால் இடம் வாங்கலாம். நிறைய இடம் வாங்கி போட்டிருக்காங்க, நிறைய இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. அவங்க வீடு கட்டின வீடு வாங்க மாட்டாங்க, நிலமாக வாங்கிடுவாங்க. கொஞ்ச நாள் இருந்து சேமித்து வீடு கட்டுவாங்க. செவ்வாய்க்கு நாலாம் இடம் நல்லா இருக்கணும். நாலாம் செவ்வாய்க்கு நாலாம் இடம் சரியில்லாமல் இருந்துன்னு வச்சுங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இடம் வாங்கிடுவீங்க, அந்த இடம் வாங்கின காசு கட்ட முடியாமல் அது விற்கிற சூழ்நிலை கொண்டாந்து கொடுக்கும். சரியில்லாத கிரகம் இருக்கக்கூடாது. அப்போ செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தாலே நல்ல ஒரு மாற்றம் வரும். சகோதரன் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கு ரெண்டாம் இடம் நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடம் சரின்னா சகோதரனால உங்களுக்கு நன்மையே கிடையாது, உங்களுக்கு தீமை தான் வரும். சகோதரன் உங்களுக்கு சண்டையே பிரச்சனையாக தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நல்ல இது இணக்கமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இதெல்லாம் ஒரு சாதகத்தில் பன்னெண்டு பாவத்துக்கு ரெண்டாம் இடம் எடுத்து பாருங்கள். ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குதோ, எந்த கிரகத்துக்கு ரெண்டாம் இடத்துல பாருங்கள், அது சுபகரமாக அசுரகரமாக இதாங்க நடக்கும் வாழ்க்கையில். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, இந்த சாதகத்தை தெளிவாக பார்த்து பார்த்து பலருக்கும் பார்த்து அதை மைண்டில் கொண்டு வச்சுக்கிட்டு, இது இந்த சாதகம் இப்படி தான், இந்த சாதகம் இப்படி தான், இவர் வாழ்க்கையில் ஜெயிப்பார், இவர் வாழ்க்கையில் தோப்பார் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லுவேன். என்னங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. மற்றவங்களுக்கு என்ன ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன், அதாவது உங்களுக்கு ஃபோன்லேயே உங்களுக்கு பலன் சொல்லப்படும். என்னங்க, நீங்கள் தொடர்ந்து என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்துட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை வரும். இறைவன் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் உங்களுக்கு நல்லதே பண்ணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.